தமிழக அரசியல் களம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு ஒரு பிரம்மாண்டமான சதுரங்க ஆட்டமாக மாறியுள்ளது. காய்கள் நகர்த்தப்படுவது ஒருபுறம் இருக்க, ஆட்டத்தையே தீர்மானிக்கும் சாணக்கியர்கள் எங்கே அமரப்போகிறார்கள் என்பதுதான் இப்போதைய மில்லியன் டாலர் கேள்வி. அந்த வகையில் கடந்த சில ஆண்டுகளாக திரைமறைவில் இருந்த தமிழக அரசியலின் முதுபெரும் தலைவர் பண்ருட்டி எஸ் ராமச்சந்திரன் இப்போது மீண்டும் லைம்லைட்டுக்குள் வந்துள்ளார். வெறும் ஆலோசகராக மட்டும் இல்லாமல் ஒரு புதிய அரசியல் சக்தியாக அவர் உருவெடுப்பது எடப்பாடி பழனிசாமி மற்றும் ஓ பன்னீர்செல்வம் ஆகிய இருவருக்கும் ஒரு மிகப்பெரிய அலாரமாக மாறியுள்ளது. தமிழக அரசியலில் பண்ருட்டியார் டெல்லி செல்கிறார் என்றால் அன்றைய காலத்தில் கோட்டை வரை உதறல் எடுக்குமாம். புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் அமைச்சரவையில் மிக முக்கியமான துறைகளை கவனித்தவர். எம்ஜிஆரின் நம்பிக்கைக்குரிய அரசியல் தூதுவர். ஜெயலலிதா அரசியலில் கால் பதித்த தொடக்க காலத்தில் அவருக்கு சட்ட நுணுக்கங்களையும் அரசியல் வியூகங்களையும் கற்றுக் கொடுத்த ஆசான்களில் முதன்மையானவர். அரசியல் சாசனம் முதல் தேர்தல் ஆணைய விதிகள் வரை அத்துப்படியாக தெரிந்தவர். ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு ஓபிஎஸ் சசிகலா அணிகளுக்கு இடையே நடந்த அதிகார போட்டியில் ஓபிஎஸ் தரப்பை சட்ட ரீதியாக வழிநடத்தியது இவர்தான். உங்களை விட்டால் எங்களுக்கு வேறு வழியில்லை என்று ஓபிஎஸும் சசிகலாவும் இவரிடம் தஞ்சம் புகுந்தது வரலாறு. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தலில் ஓபிஎஸ் அணி பாஜகவின் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்தது. ஆனால் அந்த முடிவு ஓபிஎஸ்ஸின் தனித்துவத்தை அழித்துவிட்டதாக பண்ருட்டியார் கருதுவதாக தெரிகிறது. முடிவெடுக்கும் இடங்களில் என்னுடைய அனுபவத்திற்கு மதிப்பு இல்லை. ஓபிஎஸ் தரப்பில் இருப்பவர்கள் ஒவ்வொருவராக மாற்று முகாமிற்கு தாவிக் கொண்டிருக்கிறார்கள். இனி இங்கிருப்பது அரசியல் தற்கொலைக்கு சமம் என்ற முடிவுக்கு பண்ருட்டியார் வந்து விட்டாராம். பண்ருட்டி ராமச்சந்திரன் எம்ஜிஆர் அதிமுக என்ற பெயரில் ஒரு புதிய கட்சியை தொடங்க போவதாக தகவல்கள் கசிகின்றன. இங்குதான் ஒரு சுவாரஸ்யமான திருப்பம் நிகழ்கிறது. நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகம் இப்போது தமிழகத்தில் ஒரு மாற்று சக்தியாக வளர துடிக்கிறது. ஏற்கனவே அதிமுகவின் மூத்த தலைவர் செங்கோட்டையன் தவெகவில் இணைந்துள்ள நிலையில் பண்ருட்டியார் அங்கு செல்வது ஒரு நல்ல காம்போவாக அமையும். விஜயிடம் இளைஞர் பட்டாளம் உண்டு. ஆனால் பண்ருட்டியாரிடம் ஐம்பது ஆண்டு கால அரசியல் அனுபவம் உண்டு. இது தவெகவுக்கு ஒரு அரசியல் முதிர்ச்சியை தரும். விஜய் தனது ஒவ்வொரு பேச்சிலும் எம்ஜிஆரை புகழ்ந்து பேசி வருகிறார். இப்போது பண்ருட்டியார் எம்ஜிஆர் அதிமுக என்ற பெயரில் விஜயுடன் கைகோர்த்தால் அது எம்ஜிஆர் ரசிகர்களின் வாக்குகளை மொத்தமாக தவெக பக்கம் திருப்பும் வாய்ப்புள்ளது. பண்ருட்டி ராமச்சந்திரன் வன்னியர் சமூகத்தின் ஒரு கௌரவமான முகமாக பார்க்கப்படுபவர். பாமகவுக்கு மாற்று தேடும் வன்னியர் சமூக மக்கள் பண்ருட்டியார் இருக்கும் தவெகவை நோக்கி நகர அதிக வாய்ப்புள்ளது. தமிழக அரசியல் வரலாற்றில் ஒரு பாடம் உண்டு. தேமுதிக தொடங்கப்பட்ட போது விஜயகாந்தின் பக்கபலமாக இருந்தது பண்ருட்டி ராமச்சந்திரன் தான். பண்ருட்டியார் இருந்தவரை தேமுதிக பத்து சதவிகிதம் முதல் பன்னிரண்டு சதவிகித வாக்கு வங்கியை வைத்திருந்தது. அவர் விலகிய பிறகு அந்த கட்சி மெல்ல மெல்ல கரைந்து போனதை நாம் பார்த்தோம். இந்த மேஜிக்கை உணர்ந்ததுதான் விஜய் தரப்பு பண்ருட்டியாரை ஒரு ஆலோசகர் என்ற அந்தஸ்தை தாண்டி ஒரு கூட்டணி தலைவர் என்ற மரியா மரியாதையுடன் வரவேற்க தயாராக உள்ளதாம்.
பண்ருட்டி ராமச்சந்திரனின் இந்த மறு வருகை எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு மிகப்பெரிய சவாலாக அமைய போகிறது. ரத்தத்தின் ரத்தங்களே என்று உருகும் பழைய அதிமுக தொண்டர்களுக்கு பண்ருட்டியார் ஒரு பாதுகாப்பான புகலிடமாக தெரிவார். விஜயின் விசில் சின்னம் ஒலிக்கும் போது அதற்கு பின்னால் பண்ருட்டியாரின் மூளை இருக்குமேயானால் அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை நிகழ்த்தும் என்பதில் ஐயமில்லை. பண்ருட்டியார் புதிய கட்சி தொடங்குவாரா அல்லது நேரடியாக தவெகவில் இணைந்து வழி நடத்துவாரா என்பது இன்னும் சில நாட்களில் தெரிந்துவிடும்.